இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பதே வர்ணாசிரம தர்மம், மனு நீதி. கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே சொல்லுகிறார், இந்த நால் வர்ண முறையை உருவாக்கியதே நான் தான், இந்த சாதிய ஏற்றத்தாழ்வை உருவாக்கியதே நான் தான், நானே நினைத்தாலும் கூட இந்த மனு தர்மத்தை அப்புறப்படுத்த முடியாது என்று பகவத்கீதையிலே சொல்லியிருக்கிறார். அந்த பகவத்கீதைக்கு சவால் விடுகிற களப்போராளிகளாகத்தான் நாம் இன்றைக்கு தமிழகத்திலே கை களம் காண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். எனவே அப்படிப்பட்ட வர்ணாசிரம தர்மம், மனு நீதி. இந்த வர்ணாசிரம தர்மம் என்ன சொல்லுகிறது? ஏன் சாதிய இயக்கங்கள் வெற்றி பெற முடியவில்லை? அம்பேத்கர் சாதியத்தை உறுதியாக போராடிய ஒரு மகத்தான தலைவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். ஜோதிபா பூலே அந்த பட்டியலே வருகிறார். இன்னும் எத்தனையோ தலைவர்கள் செங்கொடி இயக்கம் உள்பட போராடியும் கூட இந்த நிலைமை ஏன் மாறவில்லை என்பதுதான் அடிப்படையான கேள்வி. இது வெறும் சாதிய ஏற்றத்தாழ்வு மட்டுமல்ல, சமூக ஏற்றத்தாழ்வு மட்டுமல்ல, இதற்கு உள்ளே இருக்கிற பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஒரு வர்க்க சுரண்டல் என்பதும் இதற்குள்ளே இருக்கிறது என்பதை நாம் உண்மையை உணர வேண்டிய தேவை இருக்கிறது. சூத்திரன் என்றால் யார்?